அனைவருக்கும் வணக்கங்க. தர்மராஜ், கடலூர் மாவட்டம். அனைவரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா இந்த வீடியோ நீண்ட நாட்களுக்கு அப்புறம்னு பாக்குறீங்களா? ஒன்றும் இல்லை உறவுகளே, ஒரு 2 நாட்களாக நான் டிவிகே தமிழக வெற்றி கழகத்தை பற்றி ஒரு வீடியோ போடுறேன். சில வீடியோக்கள் போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சில பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, ஏன்டா உனக்கு இந்த தேவையில்லாத வேலை, போய் உன் குடும்பத்தை பாடுறா, அரசியல்லாம் வேண்டாம் அப்படின்னு. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. யாரையுமே வந்து புறக்கணிக்காதீங்க. இந்த உலகத்தில் பிறந்த, இந்த இந்திய நாட்டில் பிறந்த அனைவருக்குமே ஒரு தனி உரிமை, சுதந்திரம்னு ஒன்று இருக்குது. அனைவருமே அரசியலில் வரலாம். இதில் புதியவர் என்ன, பழையவர் என்ன, அனைவருக்குமே உரிமை இருக்குது. முடிந்தால் வாக்களிங்க, இல்லைன்னா விட்டுருங்க. விஜயகாந்த் அண்ணாவை இழந்த மாதிரி விஜயும் இழந்துடாதீங்க. அதுக்கு தான் நாங்கள் எங்களை மாதிரி இளைஞர்கள் எல்லாம் போராடி விஜய் அண்ணாவை ஜெயிக்க வைக்கணும்னு நாங்கள் போராடுறோம். இனிமே இது வரைக்கும் நான் விவசாயத்தை பற்றி வீடியோ போட்டிருந்தோம். 2019ல நான் டிக்டாக் சோஷியல் மீடியா உள்ளே வந்தேன். இன்ன வரைக்கும் நான் அரசியலை பற்றி வீடியோ போட்டது கிடையாது. முதல் முறை நான் அரசியலை பற்றி வீடியோ போடுறேன். தயவு செய்து யாரும் என்னை தவறாக கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. பிடிச்சா என்னை ஃபாலோ பண்ணுங்க, பிடிக்கலனா என்னை ஸ்கிப் பண்ணிட்டு போங்க, இல்லைன்னா அன்ஃபாலோ பண்ணுங்க. கவலையே இல்லை. ஏன்னா எனக்குள்ளேயும் ஒரு அரசியல் ஆர்வம் வந்திருக்கு. முதல் முறையாக நான் கண்டிப்பாக விஜய் அண்ணாவோட கட்சியில் இணைஞ்சு என்னால் முடிஞ்ச ஒரு தொண்டுகள் அல்ல என்னால் முடிஞ்ச சில வாக்குகள் அண்ணாவுக்கு கண்டிப்பாக வாங்கி தருவேன். எங்கள் கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் நான் கண்டிப்பாக என்னோட பங்கும் அண்ணனுக்கு இருக்கும். அண்ணா, நீங்கள் கவலைப்படாதீங்க, எங்களோட ஓட்டு உங்களுக்கு தான். எங்கள் கிராமத்தில் இருக்கட்டும், இல்லை என்னோட சுற்று வட்டார மக்களாக இருக்கட்டும், இல்லை எங்கள் டிஸ்ட்ரிக்குள்ளே என்னால் முடிஞ்சது ஒரு 1000 2000 ஓட்டாவது உங்களுக்கு நான் சேகரித்து தரேன். எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே எனக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. எங்கள் ஃபேமிலியோட ஓட்டும் முதல் முறையாக உங்களுக்கு தான். 2026இல் கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும் அண்ணா. நீங்கள் எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. இப்படிக்கு கடலூர் மாவட்டம் சிதம்பரத்திலிருந்து உங்கள் அன்பு தம்பி தர்மராஜ். மீண்டும் அடுத்த மாநாட்டில் உங்களை கண்டிப்பாக சந்திக்கிறேன்னா, அது வரைக்கும் எங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை நாங்கள் உங்களோட தம்பிங்க ஒவ்வொரு மாவட்டத்திலையும் செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம். நன்றி அண்ணா, கவலைப்படாதீங்க, ஒரு தன்னம்பிக்கையோடு இருங்க. நாங்கள் எங்களோட ஆதரவுகள் எல்லாம் உங்களுக்கு இருக்கும். என்னோட கிராமத்தில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ஓட்டு வாங்கி தரேன்னா. இப்படிக்கு உங்கள் தர்மா, கடலூர் மாவட்டம் சிதம்பரம். நன்றி உறவுகளே.